அமைச்சர் SenthilBalaji குறித்து நேற்று Annamalai விமர்சனம் செய்த நிலையில் இன்று உச்சநீதிமன்றம் எழுப்பிய கேள்வியும் முதல்வர் ஸ்டாலினுக்கு பேர் அதிர்ச்சியை கொடுக்க, இவை அனைத்தையும் தாண்டி மூத்த சட்ட வல்லுநர்கள் தெரிவித்த கருத்துதான் SenthilBalaji தரப்பை ஆட்டம் காணச் செய்துள்ளது. சட்டவிரோத பணப்பரிவர்த்தனை வழக்கில் ஓராண்டுக்கு மேல் சிறையில் இருந்த SenthilBalaji அண்மையில் ஜாமீனில் வெளியே வந்தார். அவர் ஜாமீனில் வந்ததும் ஓரிரு நாட்களில் அமைச்சரவை மாற்றப்பட்டது. அப்போது செந்தில் பாலாஜிக்கு அவர் ஏற்கனவே வகித்து வந்த முக்கியத்துவம் வாய்ந்த பதவியான மின்சாரத்துறை மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறையே வழங்கப்பட்டது. இந்த நிலையில் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனுவை எதிர்த்து வித்யாகுமார் என்பவர் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். அந்த மனு நீதிபதி அபே ஓகா அமர்வு முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதி ஓகா கூறுகையில், ஜாமீன் கிடைத்தவுடன் அமைச்சராகி விட்டீர்கள், குற்றச்சாட்டில் சம்பந்தப்பட்டவர்கள் அமைச்சரானால் வழக்கின் சாட்சிகள் பயப்படுவார்கள், ஜாமீன் கிடைத்தவுடன் அமைச்சராகும் விவகாரம் மிக தீவிரமான விஷயம் என்பதால் அதனை தீவிரமாக கருதுவதாக கூறி இந்த மனு மீது SenthilBalaji உரிய விளக்கம் அளிக்க உத்தரவிட்டார். பொன்முடி வழக்கில் பொன்முடி விடுதலை செய்யப்பட்ட காரணத்தால் அவர் மீண்டும் அமைச்சரானார். ஆனால் SenthilBalaji ஜாமீனில் தான் வெளியே வந்தார். எனவே அவருக்கு அமைச்சரவை கொடுப்பது மிகப்பெரிய பின் விளைவுகளை உண்டாக்கும் என அப்போதே பலர் எச்சரிக்கை செய்தனர். இவை அனைத்தையும் தாண்டி SenthilBalaji என்ன தியாகியா, முதல்வர் அவரை கொண்டாட என Annamalai நேற்றைய தினம் தமிழகம் திரும்பியதும் கேள்வி எழுப்பினார். ஆனால் இன்றைய தினம் உச்சநீதிமன்றம் விளக்கம் கேட்ட நிலையில் பல சட்ட வல்லுநர்கள் இது மிகப்பெரிய பின்விளைவுகளை உண்டாக்கும், இது அரசுக்கு மட்டுமல்ல செந்தில் பாலாஜிக்கும் பின்னடைவை கொடுக்கும், SenthilBalaji தம்பி இன்னும் தலைமறைவாகத்தான் இருக்கிறார், எனவே இந்த விஷயத்தை தீவிரமாக பரிசீலனை செய்யுங்கள் என முதல்வரிடம் தெரிவித்திருக்கிறார்களாம். எது எப்படியோ SenthilBalaji 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னர் எப்படியும் மீண்டும் உள்ளே போகப் போகிறார், அதுவரை இருந்து கொள்ளட்டும் என அவரது கட்சி தலைமை நினைத்தாலும் ஆச்சரியம் இல்லை என்கின்றனர் விவரம் அறிந்தவர்கள்.
ஏன்னா இது ஒரு இந்திய அரசியல்ல இன்னைக்கு இரண்டு கட்சிகள் தான் ஒரு வித்தியாசமான பாதையில பயணிக்கிறாங்க. ஒன்று ஆம் ஆத்மி கட்சி, இன்னொன்று திராவிட முன்னேற்ற கழகம். அதாவது ஒரு குற்றச்சாட்டு ஊர்ஜிதமான பிறகு, அவங்களுடைய bail petition multiple time reject ஆன பிறகு அவங்க இன்னைக்கு வெளியே வந்திருப்பது கிட்டத்தட்ட சார்ஜ் ஷீட் போட்டாங்க, அதற்கு மேல என்கொயரி பண்றதுக்கு ஒன்றும் இல்லை என்பதற்காக நீதிமன்றம் பெயில் கொடுத்திருக்கிறாங்க. ஆனா ஒரு நிரபராதியை கொண்டாடுவது போல நம்முடைய முதலமைச்சர் mk stalin அவர்கள் SenthilBalaji அவர்களை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. இது ஆச்சரியம். இதே தான் ஆம் ஆத்மி கட்சியில் நடக்குது. இன்னைக்கு ஆம் ஆத்மி கட்சியினோட நிலைமையை நினைச்சு பாருங்க. அதனால் இது புதிது கிடையாது.
ஊழலோடு மலிந்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு பெயில்ல வெளியே வந்திருக்கக்கூடிய ஒரு மனிதரை ஒரு காந்தியாக, காந்தியவதியாக கொண்டாடுவது புதிது கிடையாது தமிழகத்திற்கு. மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னா மக்கள் இதை நல்லா உன்னிப்பா பார்க்கறாங்க. கிட்டத்தட்ட இந்த புதிய அமைச்சர்களுடைய அந்த பதவியேற்பு என்பது அவர்களுக்காகவே நிறுத்தி வைக்கப்பட்டதை போல முதலமைச்சர் எத்தனை நாளா காத்துக்கிட்டு இருந்தார். அதனால் இதை பற்றி நான் அதிகமாக பேசுவதை விட தமிழக மக்கள் அதெல்லாம் பார்க்கறாங்க. வருகின்ற காலத்தில் அவங்க
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.